ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மந்த் Adobe Stock உடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். Adobe Stockல என்னுடைய stock photos, videos and designs என்னென்ன சேல்ஸ் ஆச்சு எல்லா டீட்டெயிலும் இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள்.
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா?
ஆ.
லாஸ்ட் மந்த் நம்மளுடைய Shutterstock earnings எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருக்கிறதுலே ரொம்ப மோசமான மந்த்னு கூட நம்ம சொல்லலாம். அவ்வளோ ஒஸ்ட்டாக தான் நமக்கு சேல்ஸ் ஆயிருந்தது. அந்த வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னா மேலே கார்டில் லிங்க் பண்ணியிருக்கிறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள். ஏன் அந்த வீடியோ நான் பார்க்க சொல்கிறேன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒஸ்ட்டு சேல்ஸ்னு சொல்கிறோங்கிறதுக்கு ரீசன் தெரியும். ஏன்னா நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம், என்ன ட்ரெண்டில் இருந்தது, என்ன சேல்ஸ் ஆச்சுங்கிற டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்கிறேன். அதனால் அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் கைஸ், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம வீடியோ சேல்ஸான டீட்டெயில் எல்லாம் பார்த்துடலாம்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
இப்போ நம்மளுடைய Adobe Stockோட ஏர்னிங்ஸை பார்த்தலாம். நமக்கு லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா நல்லாவே அமௌண்ட் வந்து கெயின் ஆயிருந்தது. Adobe Stockல நல்லாவே சேல்ஸும் போயிருந்தது. இங்கே ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்க வேண்டியது எவ்வளோ சேல்ஸ் ஆச்சுங்கிறத விட நமக்கு வந்து சேல்ஸான கிளிப்பு என்னென்ன ப்ரைஸுக்கு போணுச்சுங்கிறதா ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நல்ல சேல்ஸுக்கு போயிருந்த கிளிப்பு கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோவோ ப்ரைஸ் வந்து கெயின் ஆயிருக்காது. பட் நமக்கு லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து அமௌண்ட் வந்து கிடச்சிருக்கு. நல்லாவே கிளிப்போட சேல்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அமௌண்ட்டும் வந்திருக்கு. ஓகே கைஸ், இப்போ நம்மளுடைய லாஸ்ட் மந்த் பெஸ்ட்டு சேல்ஸ் இருந்து பார்த்தலாம். நம்மளுடைய லாஸ்ட் மந்த் பெஸ்ட்டு சேல்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப்பு தான். இந்த வீடியோ கிளிப் லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $90 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு தான் நமக்கு வந்து செகண்டில் இருக்குது. இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு $70 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு தான் வந்து நமக்கு வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் மட்டும் நமக்கு வந்து $27 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு தான் வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. இந்த கிளிப்பும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு $8 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. இதுக்கப்புறம் போகிற கிளிப்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. இனி போக போக எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன அமௌண்ட்டு தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப்பு தான் வந்து அடுத்து சேல்ஸ் ஆயிருக்கு. இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு $5 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு $4 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு லாஸ்ட் மந்தில். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேல்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு தான் போயிருந்தது. ஃபோட்டோஸும் சரி வீடியோஸும் சரி எல்லாமே வந்து $2 $3 இந்த மாரி தான் வந்து சேல்ஸ் ஆகிருந்தது.
50 50 50 50 பிடிங்க கம்பெனிக்கு 50.
இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தோடைய நம்மளுடைய பெஸ்ட்டு சேல்ஸு என்னென்ன இம்பார்ட்டண்டான சேல்ஸாக இருந்தது, என்னென்ன அமௌண்ட் நமக்கு வந்துருந்ததுங்கிற கிளிப்போட சேல்ஸ் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு நான் வந்து காட்டிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம டோட்டலாக எவ்வளோ லாஸ்ட் மந்த் ஏர்ன் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 71 டவுன்லோட் ஆயிருக்கு. இது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு $250 வந்து லாஸ்ட் மந்த் மட்டும் ஏர்ன் பண்ணியிருக்கோம் அடாப் ஸ்டாக்கில். இது போல் மறக்காமல் உங்களுடைய லாஸ்ட் மந்த்து நீங்கள் எவ்வளோ அடாப் ஸ்டாக்கில் ஏர்ன் பண்ணீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.